நாமக்கல்லில் மானியத்துடன் கூடிய ஆட்டோ முதல் முறையாக திருநங்கைக்கு வழங்கப்பட்டது. தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற மூன்றாவது புத்தக திருவிழாவில் எம்பிக்கள் திருச்சி சிவா, ராஜேஷ் மற்றும் அமைச்சர் மதிவேந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். பின்னர் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஆர்த்தி என்ற திருநங்கைக்கு மானியத்துடன் கூடிய பயணிகள் ஆட்டோவை வழங்கிய மூவரும் அதில் பயணம் செய்தனர். அப்போது 50 மீட்டர் ஆட்டோவில் பயணம் செய்த அவர்கள் தலா 500 ரூபாய் வழங்கி திருநங்கைக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
முதல் சவாரி வாடகை.
சென்னையில் ஒரே நாளில் 7 பேரை தெருநாய்கள் கடித்து குதறிய நிலையில் சாலையில் தெரியும் நாய்களுக்கு தடுப்பூசி போடும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர். மேலும் தடுப்பூசி செலுத்தப்படும் நாய்களை அடையாளம் காண நாய்களின் மேல் மை பூசப்பட்டது. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், சென்னையில் ஏற்கனவே 5 இடங்களில் நாய்கள் கருத்தடை மையங்கள் செயல்படுவதாகவும் மேலும் 10 கருத்தடை மையங்கள் தொடங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் 20,000த்திற்கும் மேற்பட்ட தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்படுவதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.